தனுஷுக்கு அடுத்ததாக வெளிவர இருக்கும் குபேரா படத்தோட அதோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில வந்து தனுஷ் குபேரா படத்துக்கு வந்து நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்றாரு. நிறைய சுவாரஸ்யமான சில விஷயங்கள் எல்லாம் சொல்றாரு. படத்துக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கோம். சில விஷயங்களை வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. அதுவும் நான் வந்து பார்த்தது வந்து தெலுங்கு ரீதியான சில விஷயங்கள் ப்ரொமோஷன்ல பேசியிருக்கிறாரு. அத்தனையும் பாலிவுட் இங்கிலீஷ்ல பேசியிருக்கிறாரு. இங்கிலீஷ்ல பேசுற அவர் அந்த படத்தை பத்தி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த படத்துல ரொம்பவே எல்லாருமே ரொம்ப உழைச்சிருக்கிறாங்க. எங்களுடைய வழியை விடையும் எங்க கூட இருந்து உழைச்ச டெக்னிக்கல் அவங்களுடைய வழிகள் தான் இந்த படத்துல அதிகமாக இருக்கு. இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும் சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதை போல் தான் நாங்களும் சொல்ல முடியும். ஆனாலும் இப்பேற்பட்ட பில்டப்புக்கெல்லாம் நமக்கு வரும் படங்கள்ல வந்து எப்போதுமே பில்டப் கொடுப்பது வழக்கம். அதே போல இது பில்டப்பாக ஆகுமா அல்லது இந்த படம் வந்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக மாறுமா என்பதை நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். எல்லாரும் படம் வரும் முன்னாடியே மைக்கை கையில தூக்குனா பில்டப்பை கொடுக்குறீங்க, அப்புறம் படம் படுத்துக்கு இப்படிப்பட்ட நிறைய படங்கள் சம்பவங்கள் எல்லாம் இப்போ தமிழ் சினிமால அப்படிதான் நடக்கி. இந்த குபேராவுக்கும் அதே போல ஒரு சம்பவம் நடக்குமா அல்லது எந்திரிச்சு நிற்குமா அல்லது இருபதாம் தேதி வார இருபதாம் தேதி இந்த குபேரா படம் ரிலீஸ் ஆக போகிறது. இந்த படத்தை பத்தி நம்ம என்ன நினைக்கிறோமோ தெரியல. ஆனா இந்த படத்தை பத்தி நிறைய பில்டப் எல்லாம் சொல்றாங்க. நல்ல நடிப்பு இருக்கு, நல்ல ஒரு கார்ட்டூன் பண்ணியிருக்கோம், ரொம்ப உழைச்சிருக்கோம். படத்துல ரஷ்மிகா மந்தனாவுக்கு தமிழ்ல ஹீரோயினர் ஹீரோ கூட நடிச்ச படங்கள் எல்லாம் பெரிய அளவுல பெரிய ஒரு வெற்றி படமாகவும் அமையல. வாரிசு மட்டும் என்ன சுமாரா போனான்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு இந்த படமும் அவரோட பெரிய ஒரு ஹிட் படமாக அமையுமா, தமிழ்ல ஒரு ரவுண்டு ரஷ்மிகா வருவாங்க அப்படின்னு நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். அதை நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்த குபேரா ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில வந்து தனுஷ் பேசியிருக்கிறதை சில விஷயங்களை பார்க்கும்போது வந்து படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் ஒரு அடையாளம் தான். இதை இது வேறு மற்றவர்கள் பேசியிருக்கிறார்கள். குபேரா படம் வந்து பெரிய ஒரு வெற்றி படமாக தமிழ் படமாக இருக்க போகிறது, மாற்று கருத்தும் கிடையாது. படத்துக்கு நிறைய விருதுகளும் கிடைக்கும்னு சொல்றாங்க. படத்துடைய நடிப்புகளும் படத்துடைய கதையும் அந்த சில விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப இதாக தான் இருக்கு. படத்துடைய ட்ரெய்லர்களும் நம்ம சில விஷயங்களாக இருக்கிறது. சரி, வெயிட் பண்ணி பார்த்தா இந்த குபேரா பில்டப்பா அல்லது டப் டப்பா என்று நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இது போன்ற வீடியோ மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.